கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு வரும்பொழுது அவங்க செங்கடல் வந்து நடு போகிற பாதையை நடுவில் செங்கடல் இருக்குது, அந்த சைடு தாண்டி போனோம். பேக்கில் பார்வோன் சேனை வரும்போது அவங்க ஆண்டவரேன்னு கூப்பிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல கர்த்தர் பார்த்தீங்கன்னா அந்த கடலை ரெண்டாவது ரெண்டா பிளக்குறாரு. அவங்க நடு கடலோட கா நடந்து போகிறாங்க. ரெண்டு சைடும் அந்த தண்ணியானது மதிலாக நின்று வேதம் சொல்லுது. தாண்டி போகிறாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய இஸ் எகிப்து ஜனங்கள் உள்ளே போகிறாங்க. கடல் மூடி எல்லாரும் மறிக்கிறாங்க. ஒரு பெரிய ஜெயத்தை கற்றுக் கொடுக்குறார் இந்த இடத்துல. அந்த தேவனை நம்ம இன்னைக்கு ஆராதிச்சுட்டு இருக்கோம். அதே தேவன் அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்னைக்கு செங்கடலை பிளந்து வழி கிட்ட அதே தேவனை நம்ம ஆராதிச்சுட்டு இருக்கோம். இந்த வேலையிலுமே ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கலாம். எந்த ஒரு காரியத்துக்குமே அடுத்த லெவல் போக முடியாது, இனி என் வாழ்க்கையில் எனக்கு அவ்வளோதான் இருப்பீங்க. இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டத்தை இருப்பீங்க. எல்லாமே கத்த மேலே இருக்க தேவனுக்கு மட்டும் தெரியும். ஸோ ஒருத்தருக்கு பொருளாதார கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப சுச்சுவேஷனாக இருக்கலாம், இல்லை வியாதியாக இருக்கலாம். எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் இனி அடுத்த ஸ்டெப் எனக்கு கிடையாது, என் அடுத்த ஸ்டெப் கிடையாது அந்த மாதிரி யாராவது கேட்டிருப்பீங்கன்னா, அன்னைக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு அந்த முன்ன சமுத்திரம் இருக்குது, பேக்கில் அவங்க கொல்லோட படம் வந்துட்டு ஃப்ரண்ட்ல சமுத்திரம் இருக்குது. அந்த சமுத்திரத்தை ரெண்டாக பிளந்து அதே தேவன் நம்ம ஆராதிக்கும். உங்கள் வாழ்க்கையிலையும் அந்த பிரச்சனையை ரெண்டாக மாற்ற தேவன் கிருபை செய்வார். அதன் மத்தியில் நீங்கள் கடந்து செல்வீங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு மதிலாக நிற்கும் தவிர உங்கள் மேற்கொள்ளாது. அதை தாண்டி செல்வீங்க. உங்களுக்குன்னு வச்சு கண்டிப்பான பாதையை தேவன் நடத்துவார். நம்ம செய்ய வேண்டிய கர்த்தரை விசுவாசிக்கணும். ஐயோ எனக்கு அவ்வளோதான் பாதைன்னு அதிலே துவண்டு போயிடக்கூடாது. எனக்கு ஒரு கர்த்தர் நடத்துவார்னு விசுவாசிச்சு இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணி ஜெபிங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த அந்த பிரச்சனையின் மத்தியில நீங்க கடந்து செல்வீங்க, அதை தாண்டி செல்வீங்க. அந்த மதில் அந்த பிரச்சனை மேற்கொள்ளாதபடி கிருபை செய்வார். இந்த பூமியிலையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவீங்க. நான் அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மகா சாட்சி வந்துச்சு. ஏன்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கலை பிளந்த நியூஸ் வந்து எல்லா தேசங்களையும் போயிட்டு இப்படி ஒரு தே ஒரு குரூப் வருதாங்க, இப்போ இப்போ வராங்க. அவங்க வந்து ஒரு செங்கடல் பிளந்துட்டு கடல் வந்து இப்படி அவங்க கடலவே அவங்க கடலை தாண்டி வராங்க, கடலையே பிளந்து மதுராக அன்னைக்கு நடுவில் வராங்க அப்படிங்கிற நியூஸ் அந்த காலத்துல உள்ள எல்லா தேசமும் பரவிச்சு. ஒரு சாட்சி, ஒரு பயம் வந்து அவங்களுக்கு ஜனங்கள் ஊற்றி வந்துச்சு, இஸ்ரவேல் ஜனங்கள் ஊத்து. அந்த தேவன் நம்மளும் நம்ம ஆரா அந்த கத்தை நம்ம ஆராதிக்கிறோம். உங்க வாழ்க்கையிலும் செய்கிற அந்த அதி அதிசயங்கள் அற்புதங்கள் மட்டும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். மெய்யாகவே தேவனோடு இருக்கிறார். இதோட ஆராதிக்கிற தேவன் மெய்யான தேவன் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ ஒரு தேவன் தேவன் தருவார். நம்ம செய்ய வேண்டியது தேவன் ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவோம். நம்ம கர்த்தர் பிரியமாக தேவ அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு தடையாக ஏதாவது பாவங்கள் இருக்குமானால் ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளே நம்ம நிதானிச்சு தேவனுக்கு பிரியமாக மாட்டிட்டு நம்ம எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை அறிக்கை பண்ணி ஜெயிப்போம். கண்டிப்பாக அதை தாண்டி நீங்க செல்வீங்க. ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை இந்த பூமியில தருவார். உங்களை பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு ஒரு பாத்திரமாக தேவன் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.